பாருங்க. ம் இப்போ தான் வந்து கொல்லையில் வந்து வாழைத்தோப்பு போட்டிருக்காங்க. பாருங்கள், வாழைத்தோப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக வெறும் வாழைத்தோப்பு தான். வாழைத்தோப்பில் எவ்வளோ வாழைக்காய் வாழைப்பழம் காய்ச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கு பாருங்கள் வாழைத்தோப்பு. ஆமாம், இந்தாண்ட வந்து பாருங்கள், இதான் வந்து பீச்சு பாருங்கள். பீச்சில் பாருங்கள் எவ்வளோ தண்ணியை பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ தண்ணின்னு. சூப்பராக வந்து கு குளிக்கலாம், தண்ணி குடிக்கலாம், நீச்சல் அடிக்கலாம். சூப்பராக இருக்கும். எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இந்த பக்கம் பாருங்களா, பெல்லா மரத்தை பாருங்கள், மேலே பாருங்கள் பெல்லா மரத்தை. இது பாருங்கள் பெல்லா மரத்தை பாருங்கள், எவ்வளோ பெல்லாக்காய் காய்ச்சி காய்ச்சி தொங்குது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், இது வந்து முந்திரி மரம். முந்திரி மரம் சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்திரி மரம் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. என்னன்னு தெரில. இங்கே வந்து ஒரு கப்பல் நிற்கிது பாருங்கள், எவ்வளோ பெரிய கப்பல்னு. அதுவும் இல்லாமல் இந்த கடற்கரையில் இந்த கடலில் எப்படி தான் நானே நடந்து வந்தேன்னு தெரியல, எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிது, வெறும் ஐஸ் கட்டி கட்டியாக இருக்குது. இந்த ஐஸ் கட்டியில் நானே நிற்கிறேன், எனக்கே ஒரு ஆச்சரியமாக போகுது. என்னடா இது வந்து போட்டு நிற்கிற இடத்துல நம்ம நிற்கிறோமே அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு வந்து கீழே வந்து ஐஸ் கட்டி பாருங்கள், ஐஸ் கட்டி பாறை பாறையாக இருக்குது ஐஸ் கட்டி. இந்த ஐஸ் கட்டியில் வந்து நானே நடக்கிறேன் வெறுங்காலோட பாருங்கள், வெறுங்காலோட நானே நடக்கிறேன். பக்கத்தில் வேறு ஒரு போட்டு வேறு நிற்கிது. இந்த போட்டோட கேப்டன் யாருன்னு தெரியல, ஓனரு வருவாங்க. இதான் பாருங்க, இந்த பக்கம் இருக்கிற ஃபுல்லாக வெறும் ஆப்பிள் செடியாக இருக்குது. இதே வேறு திராட்சை தோட்டம் இருக்குது. இந்த வர ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வராரு, இந்த காட்டை பாதுகாக்கிறதுக்காக என்னன்னு தெரியல. இதே போகிறாரு பாருங்கள், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வர போகிறாரு பாருங்கள். இந்த நான் அந்த காட்டை பாதுகாக்கிறதுக்காக வராங்க பாருங்க. பரவாயில்ல, இந்த எல்லா இடமும் சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள் ஆரஞ்சு செடியை பாருங்கள், ஆரஞ்சு செடி, ஆரஞ்சு செடி இப்போ தான் வந்து பூ விட்ருக்கு. இன்னும் ஆரஞ்சு காய்க்கல, காய்ச்சா வந்து சூப்பராக இருக்கும் ஆரஞ்சு. என்ன ஒன்று, இடம்லாம் வந்து சூப்பராக இருக்குது. கொடைக்கானலில் இப்படி ஒரு இடத்த நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா வந்து பக்கத்துலேயே எல்லா இடமும் இருக்குது. ஆப்பிள் மரம், திராட்சை தோட்டம், இந்தாண்ட வாழைக்கொல்லை, தென்னை மரம் இருக்குது பாருங்கள். தென்னை மரம் தெரியுதா? இது இருக்குது பாருங்கள் தென்னை மரம். தென்னை மரம் வந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் வாழை இலையை பாருங்கள். நீங்கள் திடீ திடீர்னு இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா பசிச்சுதுன்னா இந்த வாழை இலையை கூடயும் பிச்சு அதில் சாப்பாடை போட்டு சாப்பிட்லாம். வீட்டிலேருந்து சாப்பாடை தட்டி எடுத்து வரன்ற அவசியமே இல்லை. வாழை இலையை பிச்சு கூட சாப்பிட்லாம். எல்லாமே சூப்பராக இருக்குது மக்களே, நிஜமாக தான். ஆமாம் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த இடமே ஃபுல்லாக சூப்பராக தான் மக்களே இருக்கும்.
மக்களே வாங்க மக்களே. பார்த்தீங்களா, இப்போ வந்து அடுத்து நம்ம ரைடு எங்கே இப்போ கிளம்பிட்டோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த ரைடு லடாக்கு தான் போகிறோம். வாங்க நம்ம போட்டு எடுத்துடலாமா? வாங்க மக்களே, இப்போ நம்ம போட்டை எடுத்துடலாம். போட்டு எடுத்துகிட்டு பாருங்கள், போட்டோட கேப்டனே நான் தான். நானே வந்து இந்த போட்டுக்கு தலைவன், கேப்டன் எல்லாமே நான் தான். பாருங்கள், இப்போ அடுத்த நம்ம ரைடு எங்கே போக போகிறோன்னா லடாக்கு தான் போகிறோம். இது வந்து லடாக் ரோடோட என்ட்ரன்ஸ். இது என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே போக வேண்டியதான் மக்களே. சூப்பராக இருக்கும். ம் என்னால் வந்து ரொம்ப நேரம் பேச முடியல. ஏன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. பின்னாடி இருக்க மரம் இப்போ எனக்கு அடிக்குது ஹெவியாக ஜுரம். ஆமாம் மக்களே, செம்மையாக செம்மையான ஜுரம் அடிக்குது. அதனால தான் இந்த ஜுரத்தை கூட பார்க்காம நான் ஏன் இவ்வளோ தூரம் இந்த ரைடு வந்தேன்னா, ஏன் வந்தேன்னா கடுப்பாக.